அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். பொதுவாகவே நாம் ஒரு துவா கேட்குறோம் அப்படின்னா அந்த துவாவில் நாம் ஒரு உறுதியான மனநிலையில் இருக்கணும். அதாவது என்னைக்கு இருந்தாலும் நம்முடைய துவாவை அல்லாஹ் நிறைவேற்றி கொடுத்துருவான் அப்படிங்கிற மைண்ட் செட், ஒரு உறுதி நமக்கு வரணும். ஃபிரௌனுடைய காலகட்டத்தில் இஸ்லாமியர்களை, முஸ்லீம்களை, அல்லாஹ் வணங்குறவங்களையெல்லாம் அவன் அவ்வளோ கொடுமைப்படுத்துகிறான், தண்டனை கொடுக்குறான். இதெல்லாம் இதெல்லாம் கவனிக்கிற மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இஸ்லாத்திற்காக, பொதுமக்களுக்காக யா அல்லாஹ் ஃபிரௌனை அழிச்சிட்றா அல்லான்னு துவா செய்கிறாங்க. கவனிச்சு பாருங்க, அல்லாஹ் கிட்ட துவா கேட்கறது யாரு? அல்லாஹ்வுக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸான நெருக்கமான ஒரு நபி. அவங்க தனக்காக கூட கேட்கல, பொதுமக்களுக்காக, இஸ்லாத்துக்காக ஒரு துவா செய்கிறாங்க. ஆனால் அல்லாஹு தாலா அந்த துவாவையே நாற்பது வருஷம் கழிச்சு தான் ஏற்றுக்குவான். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த நாற்பது வருஷத்தில் ஒரு தடவை கூட, ஒரு செகண்ட் கூட, ஒரு நாள் கூட நம்முடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்காமல் போயிட்டானோ அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வரல. அதனால தான் அல்லாஹ் அத்தனை வருஷம் ஆனாலும் அவங்களோட துவாவை நிறைவேற்றி கொடுத்தான். அதே ஒரு மைண்ட் செட் நமக்கு இருக்க மாட்டேங்குது. அதாவது கொஞ்ச நாளே நாம் ஒரு துவா கேட்டோம் அப்படின்னா நம்ம கொஞ்ச நாளே நம்ம ஒரு மனம் தளர்ந்து போயிடுறோம். அதாவது கொஞ்ச நாளே நம்ம துவாவை நம்ம எப்படி ஒரு நம்ம அப்படி ஒரு துவா கேட்டோங்கிறதே கூட நம்ம மறந்து போயிடுறோம் இல்லையா? ஒரு விஷயத்தை நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நாம் ஒரு துவா கேட்குறோம் அப்படின்னா அல்லாஹ் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பான். என்ன கேட்டோமோ அதை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பான் இல்லையா? ரெண்டாவது, நாம் கேட்ட துவாவுக்கு பதிலாக வேறொரு நல்லது நமக்கு செஞ்சு கொடுப்பான், வேறொரு தேவையை நிறைவேற்றி கொடுப்பான். அதாவது அந்த ஒரு தேவையை நம்ம கேட்ட துவாவை நிறைவேற்றி கொடுக்கறது மூலமாக நமக்கு ஏதாவது ஒரு கெடுதல், ஒரு பாதிப்பு ஏற்படலாங்கிறது அல்லாஹ்வுக்கு தெரியும். அல்லாஹ் தான் அல்லாஹ் மறைமுகமான விஷயங்களையும் அறிகிறவன் இல்லையா? அப்போது அந்த சமயத்தில் நமக்கு நம்ம கேட்ட துவாவை நிறைவேற்றி கொடுத்தா ஒரு ஒரு தீங்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா அல்லாஹ் அதை நமக்கு நிறைவேற்றி கொடுக்காம வேற ஒரு நல்லதை நமக்கு செஞ்சு கொடுப்பான். மூணாவது, இந்த உலகத்தில் நம்ம கேட்குற துவா நிற இந்த உலகத்தில் நாம் கேட்குற துவா நிறைவேறாமலே போயிட்டாலும் மறுமையினால் நாம் கேட்ட துவாவுக்கு பதிலாக கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு நன்மை கொடுக்கும். ஆக மொத்தத்தில் நாம் ஏதோ ஒரு சமயத்தில் கையை தூக்காமல் துவா கேட்டிருப்போம், மனசுக்குள்ளே துவாவை கேட்டிருப்போம். ஆனாலும் அல்லாஹ் அதுக்கும் ஒரு வேல்யூ கொடுத்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அந்த துவாவை நிறைவேற்றி கொடுப்பாங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கணும். அதாவதுங்க, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், வைதா சாலக இபாதி அன்னி ஃப இன்னி கரீப், நான் என்னோட அடியானுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்கேன். அல்லாஹ் கிட்ட நம்ம அல்லாஹ் கிட்ட எந்த நிலைமையில எவ்வளோ சின்ன துவா சாதாரணமாக கேட்டிருந்தாலும் அல்லாஹ் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நிறைவேற்றி கொடுக்குறான். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ முதல் விஷயம், நாம் கேட்குற துவால நாம் உறுதியாக இருக்கணும். ரெண்டாவது, நாம் துவாவை பரிபூர்ணமாக கேட்கணும், ப்ராப்பராக கேட்கணும். பெரியோர்கள் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க, நம்ம துவாவை ஒரு துவாவை ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா அல்லாவை புகழ்ந்து ஆரம்பிக்கணும். அதுக்கு அரபிக்கில் தான் அல்லாவை புகழணும்லாம் அவசியம் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி ஆரம்பிக்கலாம், அல்லாவுக்கே புகழ் அனைத்தும் சொல்லி ஆரம்பிக்கலாம், தமிழ்லே சொல்லி நம்ம ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி துவாவுடைய கடைசியில் ரசூல்லாவுக்கு ஒரு துவா செஞ்சியா அல்லா, ரசூல்லாவுக்கு சாந்தியை குட்றா அல்லா, ரசூல்லாவுக்கு சமாதானத்தை குட்றா அல்லா, ரசூல்லாவுக்கு ரசூல்லாவுக்கு ஹவுலுல் கௌசரை குட்ரா அல்லான்னு ரசூல்லாவுக்கு துவா செஞ்சு முடிக்கலாம். அப்போது அல்லாவை புகழ்ந்து ஆரம்பிக்கணும், ரசூல்லாவுக்கு துவா செஞ்சு முடிக்கணும். துவாவுக்கு நடுவில் ரசூல் துவா அதே மாதிரி துவாவுக்கு நடுவில் பெற்றோர்களுக்கு கண்டிப்பாக துவா செய்யணும். ஏன்னா பெற்றோருக்காக நம்ம துவா செய்யலை அப்படின்னா நம்முடைய துவா முதல் வானத்தை தாண்டாதான். நவுது பில்லா. அதாவது ஒருத்தர் கண்ணீர் விட்டு துவா செய்கிறார், தஹஜ்ஜுத் துவா செய்கிறார், நோன்பு வச்சு துவா செய்கிறாரு, இருந்தும் அந்த துவாவில் அவருடைய பெற்றோரை மறந்துட்டார் அப்படின்னா, பெற்றோரை விட்டுட்டார் அப்படின்னா அல்லாஹ் அந்த துவாவை ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். இது நம்ம கண்டிப்பாக நம்முடைய துவாவில் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி துவாவுடைய கடைசியில் யா அல்லாஹ் இந்த துவா உன் கண்ணியத்தின் பொருட்டால ஏற்றுக்கொள் யா அல்லாஹ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டால ஏற்றுக்கொள் அல்லான்னு நம்ம துவா செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய துவா அங்கீகரிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகும். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ முத அப்போ முதல் விஷயம் நாம் கேட்குற துவாவில் நம்ம உறுதியாக இருக்கணும். ரெண்டாவது விஷயம், இதே மாதிரி பெரியோர்களுக்கு நம்ம கற்றுக் கொடுத்த இந்த மெத்தடை முறைகளை பயன்படுத்தி ஒரு பரிபூர்ணமாக துவா செய்யணும். மூணாவது ரொம்ப சிம்பிள், நாம் கேட்குற துவா நிறைவேறிச்சுனாலோ இல்லை அல்லாஹ் நமக்கு ஒரு நல்லது நமக்கு செஞ்சுருக்கான், நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்குதுன்னாலோ அல்லாஹ்வுக்கு அதுக்காக நன்றி செலுத்தணும். பொதுவாகவே அல்லாஹ் பொதுவாகவே நாம் பொதுவாகவே நமக்கு நடக்கிற நன்மைகளுக்கு நல்ல காரியங்களுக்காக நம்ம அல்லாஹ்வுக்கு நம்ம நன்றி செலுத்திட்டோம் அப்படின்னா அடுத்த முறை நமக்கான தேவை வரும்போது நம்ம அல்லாஹ் கிட்ட துவா கேட்காமலேயே அல்லாஹ் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுத்துருவான் இன்ஷா அல்லாஹ். ஆக நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகளை வல்ல அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக, ஈருலக வெற்றி தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் Subscribe செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.